மனுஷனே கிடையாது. bumrah வை பயிற்சியாளரே கண்டுகொள்ள மாட்டார். aksharpatel open talk. இந்திய அணியின் நட்சத்திர வீரர் ஜஸ்பிரீத் bumrah வை பவுலிங் பயிற்சியாளர் பராஸ் ஆம்ரே கூட கண்டுகொள்ள மாட்டார் என்றும் bumrah வின் பவுலிங் குறித்து எந்த அணியில் யாரும் எந்த கருத்தையும் கூறவும் மாட்டோம் என்று aksharpatel தெரிவித்துள்ளார். bumrah வின் செயல்பாடுகள் மீது இந்திய அணி நிர்வாகம் வைத்த நம்பிக்கையை வெளிப்படுத்தும் வகையில் அக்சரின் கருத்து பார்க்கப்படுகிறது. ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய அணியின் வெற்றிக்கு சூரியகுமார் யாதவின் பேட்டிங் முக்கிய காரணமாக இருந்தாலும் bumrah வின் பவுலிங் பலரையும் வியக்க வைத்துள்ளது. ஏனென்றால் பார்படாஸ் மைதானம் நியூயார்க் மைதானத்தை போல் பவுலர்களுக்கு சாதகமான பிட்ச் கிடையாது. இந்த பிச்சில் இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் இணைந்து 181 ரன்கள் விளாசிய போதே பேட்டிங் செய்ய முடியும் என்று கணிக்கப்பட்டது. அப்படியான ஒரு பிச்சில் bumrah 4 ஓவர்கள் வீசி 7 ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து 20 டாப் பாட்டில் உட்பட 3 விக்கெட்களை வீழ்த்தியிருக்கிறார். சராசரியாக ஒரு ஓவருக்கு 2 ரன்களை கூட bumrah விட்டுக் கொடுக்கவில்லை. இந்த நிலையில் வெற்றிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த aksharpatel பேசுகையில், bumrah எப்போதுமே உலகத்தரம் வாய்ந்த பவுலர். இந்திய அணியில் எவ்வளவு மோசமான சூழல் இருந்தாலும் ஆட்டத்தை எளிதாக மாற்றும் வல்லமை கொண்டவர் bumrah. இந்திய அணியின் bumrah வின் பவுலிங்கை பற்றி யாரும் அவரிடம் பேச மாட்டார்கள். அவருக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது நன்றாக தெரியும். ஒரு விஷயம் சரியாக நடக்கும்போது பவுலிங் பயிற்சியாளர்கள் எந்த மாற்றத்தையும் அறிவுறுத்த மாட்டார். ஏனென்றால் அது பவுலரின் மூளையில் சில குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்திய பவுலிங் பயிற்சியாளர்கள் பராஸ் ஆம்ரே bumrah வை தட்டி கொடுக்க மட்டுமே பேசுவார். பவுலர்களின் ஆலோசனையின் போது கூட bumrah விடம் உன் மனநிலை எப்படி இருக்கிறதோ, என்ன தோன்றுகிறதோ அதனை சரியாக செயல்படுத்து என்றே அறிவுறுத்துவார்கள். எனது பவுலிங்கை பொறுத்தவரை மற்றவர்களின் பவுலிங்கை பார்க்க மாட்டேன். எனது திட்டம் என்ன, என்னுடைய ரோல் என்ன என்பதில் கவனம் செலுத்துவேன். இந்த பிச்சில் 2 பந்துகளை வீசிய போது ஸ்லோயர் பந்தை வீசினால் சரியாக இருக்கும் என்று கணித்தேன். அது பலனும் கொடுத்தது என்று தெரிவித்துள்ளார். bumrah எங்களுக்காக என்ன செய்வார் என்பதை நாங்கள் அறிவோம். அவரை சாதுரியமாக பயன்படுத்துவது முக்கியம். அவர் எப்போதும் பொறுப்பை எடுத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒருவர். இந்தியாவுக்காக விளையாடும் போதெல்லாம் அவர் பொறுப்பை ஏற்க தயாராக இருப்பார். இங்குள்ள சூழ்நிலையில் நான் பார்த்திருக்கிறேன். அதே போல அடுத்த போட்டியில் எதிரணிகளை பார்த்து தேவைப்பட்டால் எங்களுடைய அணியில் மாற்றம் செய்வோம். இந்த போட்டியில் 3 ஸ்பின்னர்கள் விளையாடினால் நன்றாக இருக்கும் என கருதினோம். ஆனால் அந்த தேர்வை எடுத்து வந்தோம். முன்னோக்கி நகரும் போது தேவைப்பட்டால் நான் 3 வேகப்பந்து வீச்சாளர்களுடன் போட்டியை துவக்குவேன் என்றும் அவர் அந்த பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். இந்திய அணியின் பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்பட்டு வந்த நிலையில் இந்திய அணியின் அடுத்த cricket தொடருக்கு VVS Lakshmanan பயிற்சியாளராக நியமிக்கப்பட உள்ளார். 2024 T20 உலகக்கோப்பை முடிந்தவுடன் கௌதம் கம்பீர் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக பதவியேற்பார் என கூறப்பட்டு வந்துள்ள நிலையில் அதில் சிறிது மாற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. உலகக்கோப்பை முடிந்தவுடன் இந்திய அணி ஜூலை மாதம் 6ஆம் தேதி முதல் ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான T20 தொடரில் விளையாட உள்ளது. இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.